City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
மகாராஷ்டிராவில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியாக Hindi கற்பிக்கப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அரசின் இந்த புதிய உத்தரவை மராத்தி அமைப்புகள், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்துள்ளன. பாஜக ஆளும் மகாராஷ்டிராவில் மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு இணக்கமாக கடந்த ஆண்டு வகுக்கப்பட்ட மாநில கல்வி பாடத்திட்ட கொள்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான உத்தரவு ஜூன் பதினேழாம் தேதி வெளியிடப்பட்டது. புதிய உத்தரவின்படி மாநிலத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மராத்தி அல்லது ஆங்கில வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியாக Hindi கற்பிக்கப்படும். குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்த இருபது சதவீத மாணவர்கள் விரும்பினால் ஹிந்தியை தவிர வேறு பிராந்திய மொழிகளில் ஏதேனும் ஒன்றை கற்கலாம். இதையடுத்து இந்த திட்டத்தை அரசு நிறுத்தி வைத்துள்ளதாகவும் மூன்றாம் வகுப்பிலிருந்து மும்மொழி பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்த கோரிய பெற்றோர்களின் ஆலோசனையை பரிசீலிக்க உள்ளதாகவும் மகாராஷ்டிரா கல்வி அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மும்மொழி பாடத்திட்டம் தொடர்பாக எந்தவித மாற்றமும் இன்றி அரசின் உத்தரவு வெளியாகியுள்ளது. இதற்கு மராத்தி அமைப்புகள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் மராத்தி மக்களின் நெஞ்சில் குத்துவதாகவும் மராத்தி மொழி மற்றும் அதன் அடையாளத்தை அழிக்க பாஜக சதி செய்வதாகவும் காங்கிரஸ் கடும் விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனை தலைவர் ராஜ் தாக்கரேவும் அரசின் முடிவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.